ஒரு பையன் காலேஜுக்கு போறேன்னு அப்பாட்ட காசு வாங்கிட்டு காலேஜுக்கே போகாம ஊர் சுத்தி குடிச்சிட்டு வந்திருந்தான். அவனுக்கு நிறைய நண்பர்கள். உண்மையான நண்பர்கள் இருந்தா அவங்க என்ன பண்ணணும்? அவனுக்கு அறிவுரை சொல்லி நீ பண்றது தப்புடான்னு சொல்லணும். அப்படி கேட்கலன்னா அவங்க அப்பாட்ட போய் சொல்லணும். அப்படி ஒரு நண்பன் அவன்கிட்ட போய் சொல்றான். அவன் சொல்ற பேச்சை கேட்கல. அதனால அவங்க அப்பாட்ட போய் சொல்றான், அங்கிள் இது மாதிரி உங்க பையன் டியூஷன் ஃபீஸ் கட்டுறதில்ல, காலேஜ் ஃபீஸ் கட்டுறதில்ல, எக்ஸாம் ஃபீஸ் கட்டல, எல்லா காசையும் வாங்கிட்டு குடிச்சிட்டு ஊர் சுற்றி வரான், காலேஜுக்கே வர்றதில்லைன்னு. அதுக்கு அவங்க அப்பா என்ன சொல்றாரு, என் பையனை பத்தி எனக்கு தெரியும், நீ ஒழுங்கா காலேஜுக்கு போறியா, நீ ஒழுங்கா படிக்கிறியா, அந்த வேலையை மட்டும் பாரு அப்படின்றாரு. இவங்க பையன் மேல இவருக்கு நம்பிக்கை இருக்குது, தப்பே கிடையாது. ஆனால் நம்பிக்கை என்பது என்ன? உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம் தானே. அப்படியே கண்மூடித்தனமானா தன் பையனை நம்பினா அது பேர் மூட நம்பிக்கை தானே. நட்டக்கல்லும் தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்துவீர், நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். இதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாமே, உண்மையா பொய்யான்னு. அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலன்னா தெய்வம் என்பதும் மூட நம்பிக்கை தான். மூட நம்பிக்கைனா முட்டாள்கள் கிடையாது, முட்டாள்தனம் கிடையாது. அறிவு இருந்தும் அதை பயன்படுத்தாமல் இருப்பதுதான் மூட நம்பிக்கை. Blind belief, கண்மூடித்தனமா ஒரு விஷயத்தை நம்புறதுதான் மூட நம்பிக்கை. திருடன், ஊதாரி, சோம்பேறி, தப்பு பண்றான், இவன்லாம் கடவுளை ஒரு கருவியா பயன்படுத்திட்டு இருக்கான். என்ன சொல்றான்? எனக்கு நேரம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, பொண்ணு வந்த நேரம் சரியில்லை, பொருத்தம் சரியில்லை, கடவுளே இறங்கி என் புள்ள பேசுறார், சித்தரே இறங்கி என் புள்ள பேசுறார், அவர் தான் தப்பு பண்ண சொன்னார், அவர் தான் திருட சொன்னார், அவர் தான் கொலை பண்ண சொன்னார். இதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாமே, எது உண்மை பொய்ன்னு. பிளைண்டா எதையும் பிலீவ் பண்ண தேவையில்லையே.